ஹாய் ஹலோ அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி வந்து அடுத்தது மண்பானை சமையலில் இரண்டாவது பார்ட்டு தான். ஆனால் இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் சாப்பாடு தான் செய்ய போகிறோம். என்ன செய்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து உளுந்து போட்டு செய்கிற சோறு தாங்க செய்ய போகிறேன். அப்புறமா ஆட்டு தலைக்கறி குழம்பும் உளுந்தஞ்சோறு தான் செய்ய போகிறேன். அதாவது இந்த சாப்பாடு வந்து அந்த காலத்தில் ரொம்ப ஸ்பெஷல் சாப்பாடு. இந்த காலத்தில் வந்து நம்ம எப்படி எப்படி எல்லாமோ வித்தியாசமாக நம்ம சமைச்சு சாப்பிட்றோம். அந்த காலத்தில் வந்து அந்த மாதிரி செஞ்சு சாப்பிடவே தெரியாதுன்னு நினைக்கிறேன். அதனால் அவங்க வித்தியாசமாக சமைக்கணுனாலே இந்த உளுந்து சோறு தான் சமைச்சு சாப்பிடுவாங்க. அதை தான் நான் இன்றைக்கி செஞ்சு சாப்பிட போகிறேன். இந்த சாப்பாடு வந்து செஞ்சு சாப்பிட்டு பழகினவங்களுக்கு தான் இதோட டேஸ்ட்டு தெரியும். அப்படிப்பட்ட நம்ம தான் இதை செஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருப்போம். ஏன்னா நம்ம வீட்டில் நம்ம குழந்தையா இருக்கும்போதே இந்த மாதிரி சாப்பாடு நமக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதனால தான் நமக்கு அது பிடிக்குதுன்னு நினைக்கிறேன். நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் இப்போ வந்து இந்த சாப்பாடு பிடிக்கவே பிடிக்காது. அது ஏன்னா அவங்கெல்லாம் பிரியாணி இந்த மாதிரி ஃப்ரைட் ரைஸ் இந்த மாதிரி சாப்பிட்டு பழகுனவங்களுக்கு இந்த சாப்பாடோட அருமையே புரிய மாட்டேங்குது. என் குழந்தையே சாப்பிட மாட்டான். ஆனால் நான் வந்து இந்த சாப்பாடு சாப்பிடணும், வேறு சாப்பாடு இல்லை அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் தான் கொஞ்சமாக சாப்பிடுவான். கொஞ்சமாவது சாப்பிட்றானே அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கிறது தான். ரொம்ப வெயிலாக இருக்கிறதுனால ஒரு ஜூஸ் குடிக்கலாம் போல் இருந்துச்சுங்க. அதனால வீட்டில் தர்பூசணி தான் இருந்துச்சு. இந்த வெயிலுக்கு இந்த ஜூஸ் வந்து ரொம்ப இதமான ஜூஸாக இருந்துச்சு. ஆட்டு தலைக்கறிக்கு வந்து நான் மட்டன் குழம்பு மாதிரி தண்ணி குழம்பு மாதிரி தாங்க செஞ்சுருக்கேன். இதில் போட்டிருக்க மசாலா வந்து நான் எங்கள் வீட்டிலேயே வறுத்து அரைச்சி பொடி பண்ணி வச்சுருந்த மசாலா தான் சேர்த்துருக்கேன். அதுக்கு நான் தேங்காய் பூ சேர்த்துக்கல, தேங்காய் பால் தான் எடுத்திருக்கேன். அது தண்ணி குழம்புக்கு அந்த தேங்காய் பால் விட்டு செய்யும்போது நமக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு வழியாக நமக்கு உளுந்தஞ்சோறு ரெடி ஆகிடுச்சி. இந்த உளுந்தஞ்சோறு வந்து கொஞ்சம் நல்லா நமக்கு குழஞ்ச மாதிரி இருந்தால் தான் அதோட டேஸ்ட் வந்து நமக்கு ரொம்ப நல்லா கிடைக்கும். கடைசியாக உளுந்தஞ்சோறுக்கு தேங்காய் பூ, உப்பு, சுக்கு இது எல்லாமே போட்டு நம்ம இறக்கி வச்சாச்சு. குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம வந்து சிக்கன் தான், சில்லி சிக்கன் தான் பொரிக்கிறோம். இதுக்கு வந்து நான் மசாலா போட்டு நேரமே வரசி வச்சுட்டேங்க. இந்த நேரமாவது நமக்கு வந்து அந்த மசாலா வந்து ஊறி இருந்தால் தானே டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும் பொரிக்கிறதுக்கு. அதனால நான் நேரமே அதை வந்து வரசி வச்சுட்டேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் வந்து கடலை எண்ணெயில் தான் நான் வந்து பொரித்து எடுத்திருக்கேன். அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. அடுத்தது வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒரு அக்கா வந்து உளுந்தங்களி எப்படி செய்வீங்க அப்படின்னு சொல்லி வீடியோ போட சொன்னாங்க.
அதுக்காக தான் நம்ம இந்த உளுந்தங்களி செய்ய போகிறோம். அதையும் நான் வந்து ஒரே நேரத்தில் வேலையை முடிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா எனக்கு இந்த ரெண்டு அடுப்புலேயுமே நிறைய இது செஞ்சு முடிச்சிடலாம். உங்களுக்கு நம்ம கேஸில் செய்கிறத விட வேலை இதில் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் நான் வந்து உளுந்தங்களி செய்ய ரெடி ஆகிட்டேன். உளுந்தங்களி வந்து நான் எங்கள் அம்மா எப்படி அந்த காலத்தில் செய்வாங்களோ அந்த ஸ்டைலில் தான் நான் செஞ்சுருக்கேன். ஏன்னா இப்போ வந்து எல்லாருமே உளுந்தங்களி வித்தியாசமாக செய்கிறாங்க. ஆனால் நான் அம்மா சொல்லி கொடுத்த மாதிரி தான் செஞ்சுருக்கேன். எங்கள் அம்மா வந்து பச்சரிசி மாவாக எடுத்துப்பாங்க. நான் வந்து பச்சரிசியை ஊற வச்சு அதை ஆப்பத்துக்கு அரைச்ச மாதிரியே அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா நம்ம வந்து தனியாளாக பண்ணும்போது அந்த கட்டி உழாமல் இருக்கிறதுக்காக நான் இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டேன். வேலை ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. கட்டியே விழாமல் ரொம்ப நல்லா வந்துச்சு. நம்ம செஞ்ச சாப்பாட்டுக்கு இனிப்பும் கிடச்சிடுச்சு. வெளியாக ரெடி ஆயிடுச்சுங்க. அப்படியே இந்த அடுப்புலலாம் நமக்கு என்னென்ன வேலையெல்லாம் இருக்கோ அதெல்லாம் முடிச்சிடலாம் அப்படிங்கிறது தான் என்னோடய பிளானே. ஏன்னா நம்ம வந்து இதில் எல்லா வேலையும் ஒரே மாதிரியே செஞ்சு முடிச்சிடலாம், ரொம்ப ஈஸியாக இருக்கும். வீட்டில் பனங்கிழங்கு வேறு வாங்கியிருந்தோம். சரி விறகு அடுப்புலேயே செஞ்சுருவோம், அதுவும் மண்பானையிலே செஞ்சுருவோம், ரொம்ப நல்லாயிருக்கும். மண்பானையில் கிழங்கு வந்து வேகிற வேலை வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நமக்கு. மண்சட்டியில் நம்ம கிழங்க வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறமா வந்து நம்ம கொஞ்சமாக தீ போட்டால் போதும் நம்ம. ஏன்னா இந்த மண்சட்டியில் வந்து சூடு அதிகமாக இருக்கும். நம்ம அப்படியே மூடி வச்சிட்டோன்னா தீ போடாமல் அந்த சூட்லேயே அது நல்லா வெந்துடும். எல்லா சமையலையும் முடிச்சாச்சுங்க. அப்புறமா நான் என்ன வேலை, நமக்கு சாப்பிட்றது தான் வேலை. இந்த சாப்பாடு வந்து சுட சுட சாப்பிடும்போது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறமா வந்து ஆறுன பிறகு சாப்பிட்டா வேறு மாதிரி ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அது நீங்கள் அடுத்த நாள் வந்து சாப்பிடும்போது அது வேறு மாதிரி இன்னொரு டேஸ்ட்டு கொடுக்கும். எப்போவுமே இந்த சாப்பாடு சாப்பிடும்போது அது ஒரு டேஸ்ட்டு வித்தியாசமாக தான் இருக்கும். இந்த மாதிரிலாம் யார் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். எங்களோட வீடியோவை முழுசாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை தட்டிக்கிங்க. அப்போ தான் எங்களோட வீடியோ வந்து உங்களுக்கு உடனுடனே வரும். எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, என்னுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே என்னை பார்த்துட்டு உங்களோட வீடியோ இப்போ வரமாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. எல்லாருமே பெல் பட்டனை தட்டிக்கிங்க. அப்போ தான் என்னோடய வீடியோ வந்து உடனுக்குடனே வரும். ஒரு வழியாக நாங்கள் சாப்பிட்டு முடித்து எங்கள் வீட்டுக்காரங்களும் சாப்பிட உட்காந்தாச்சு. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் வாங்க.